குறிவைத்து விட்டாரா amithsha? 14 திமுக அமைச்சர்களை குறிவைத்து உச்சநீதிமன்றத்தில் பாய்ந்த வழக்கு. பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு போடப்பட்ட அதிரடி உத்தரவு. mk.stalin கடும் அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல அமைச்சர்களும் சொத்து குவிப்பு மற்றும் ஊழல் வழக்குகளில் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். இன்னும் சிலர் கடந்த திமுக ஆட்சி காலத்தில் செய்த வழக்குகளை நிலுவையில் போட்டிருந்த நிலையில் தற்போது அந்த வழக்குகள் தூசு தட்டப்பட்டு விசாரணைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்படி தற்போது திமுகவில் அமைச்சர்களாக இருப்பவர்களில் Thangam Thennarasu, KKSSR Ramachandran, Ponmudi, I Periyasamy, KS Masthan, Sekarbabu, Duraimurugan, Anbarasan, Geetha Jeevan, KN Nehru, Senthil Balaji, Anitha Radhakrishnan, MRP Panneerselvam, Ma Subramaniam போன்ற 14 அமைச்சர்கள் மீது வழக்குகள் உள்ளன. அதுபோல் திமுகவின் மக்களவை எம்பிகளான தயாநிதி மாறன், கதிர் ஆனந்த் ஆகியோர் மீதும் வழக்குகள் உள்ளன. இவர்களில் சிலர் மீது 2 வழக்குகளும் நிலுவையில் உள்ளன. என்றாலும் திமுகவினரை பொறுத்தவரை தங்களது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்குகளை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரவிடாமல் கிடப்பில் போட்டு வருகிறார்கள். இப்படியே பல ஆண்டுகளுக்கு கிடப்பில் போட்டு அதை நீர்த்து போக செய்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் திமுக அமைச்சர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டின் பல்வேறு நீதிமன்றங்களில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அந்த வழக்குகளை சிறப்பு நீதிமன்றத்திற்கோ அல்லது தமிழகத்திற்கு வெளியே உள்ள நீதிமன்றங்களுக்கோ மாற்றி விசாரணையை முடுக்கிவிட வேண்டும். அவர்களின் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கிடைப்பதற்கு வழி செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் கருப்பையா காந்தி என்கிற பாஜக வழக்கறிஞர் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் குற்றம் செய்துள்ள திமுக அமைச்சர்கள் மீது தற்போதைய திமுக ஆட்சியில் நியாயமான முறையில் விசாரணை நடத்தப்படும் என்கிற நம்பிக்கை இல்லை. குறிப்பாக திமுக அமைச்சர்கள் மீது சுமத்தப்பட்ட பல ஊழல் வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளன அல்லது அவர்கள் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் விடுவிக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதே சமயம் ஆனந்த் வெங்கடேசன் போன்ற நீதிபதிகள் சில அமைச்சர்கள் மீதான வழக்குகளை மறு விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். என்றாலும் அவர்களுக்கு அந்த வழக்குகளில் தண்டனை கிடைத்ததா என்றால் அதற்கும் வாய்ப்பில்லாமல் தான் இருந்து வருகிறது. அந்த வகையில் சில திமுக அமைச்சர்கள் ஊழல் வழக்குகளில் இருந்து விடுவிக்கப்பட்டது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கே அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் 14 திமுக அமைச்சர்கள் மீதான குற்ற வழக்குகள் மீது முறையான விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு போட வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்தி, NK Singh ஆகியோர் அடங்கிய அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது குற்ற வழக்குகளில் சிக்கியிருக்கும் திமுக அமைச்சர்கள் மற்றும் எம்பிகளின் வழக்கு மட்டுமின்றி அதன் விசாரணை விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரமாக தமிழக அரசு தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். இப்படி supreem court நீதிபதிகள் ஆணையிட்டதை அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே இந்த ஊழல் குற்றவாளிகளின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் கொள்ளையடித்த பொதுமக்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். முக்கியமாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த 14 திமுக அமைச்சர்கள் செய்த குற்றம் நிரூபணமானால் அடுத்து வரப்போகிற தேர்தலில் அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பளிப்பதற்கு திமுகவுக்கு உச்சநீதிமன்றம் தடை போட வேண்டும் என்கிற கோரிக்கைகளும் எழுந்து வருகிறது.
அடுத்த செய்தி. பொது சொத்துக்களை சேதப்படுத்தினால் நஷ்ட ஈடு கொடுக்க வைக்க வேண்டும். விஜய்க்கு செக் வைத்த உயர்நீதிமன்றம். நடிகர் விஜய் கடந்த சனிக்கிழமை திருச்சியில் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய நிலையில் அடுத்தடுத்து தமிழ்நாடு முழுக்க சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் பிரச்சாரம் செய்யும் பகுதிகளில் காவல்துறையினர் மிகப்பெரிய அளவில் கெடுபிடி செய்வதாகவும் குறித்த நாளில் பாரபட்சமின்றி தங்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு காவல்துறை உத்தரவு போடுமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விஜய் கட்சி சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் போட்ட உத்தரவு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதாவது அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் நடத்தும் போது பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டால் ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்ய வேண்டும் என்று காவல்துறை விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த உத்தரவானது அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். மேலும் எந்த அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சட்டத்துக்கு உட்பட்டுதான் நடத்த வேண்டும். அதோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சாரத்தில் விஜய் ஈடுபட்ட போது பொது சொத்துக்களை பெரிய அளவில் சேதப்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் அவர்களை குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்யுமாறு புதிய விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த வகையில் திமுக நடத்தும் பொதுக்கூட்டங்களுக்கு மட்டும் காவல்துறை இந்த தடை போடுவதில்லை, தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தான் ஏகப்பட்ட தடைகள் போடுகிறார்கள் என்று சொல்லி நீதிமன்றத்தில் நீதி கேட்க சென்ற நடிகர் விஜய்க்கு தற்போது நீதிபதிகள் பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதற்கான நிதியை வசூலிக்க வேண்டும் என்று சொல்லி அதிர்ச்சி கலந்த ஒரு எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். இதன் காரணமாக இனிமேல் நடிகர் விஜய் நடத்தும் பொதுக்கூட்டங்களில் அவரது ரசிகர்கள் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தால் அதற்கான தொகையை ஒவ்வொரு முறையும் விஜய் தரப்பிலிருந்து சம்பந்தப்பட்ட மாநகராட்சிகளுக்கு செலுத்த வேண்டும் என்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் இப்படி நீதிமன்றம் தங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு அளித்ததை அடுத்து உடனடியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளை அழைத்து ஒரு அவசர கூட்டம் போட்டுள்ளார் விஜய். அப்போது தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் பொது இடங்களில் அமைதியான முறையில் வருவதில்லை, சாலைகளில் உள்ள தடுப்புகளை அடித்து நொறுக்குகிறார்கள், வாகனங்கள் மீதும் தங்களது வாகனங்களை ஏற்றி விபத்துகளை ஏற்படுத்துகிறார்கள். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் ஒவ்வொரு இடத்திலும் மிகப்பெரிய போராட்டமே நடைபெற்றது போன்ற தடங்களை தான் நாம் பார்க்கிறோம். அதனால் இனிமேல் நாம் நடத்தும் பொதுக்கூட்டங்களுக்கு வரும் கட்சி தொண்டர்கள் அனைவரும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும், அமைதியான முறையில் பிரச்சாரங்களில் பங்கேற்க வேண்டும் என்று அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப உத்தரவு போட்டிருக்கும் நடிகர் விஜய், இதையும் மீறி யாரேனும் தொண்டர்கள் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டால் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் மூலம் அந்த தொண்டர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுற்றறிக்கை அனுப்புமாறு உத்தரவிட்டுள்ளாராம் விஜய். அதோடு பிரச்சாரத்துக்கு வரும் தவெக தொண்டர்கள் தேவையில்லாத ரகளையில் ஈடுபடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக இன்னும் பெரிய அளவில் செக்யூரிட்டியை பலப்படுத்தவும் திட்டமிட்டுள்ள விஜய் கூடுதலாக பவுன்சர்களையும் நியமிக்கப் போகிறாராம். முக்கியமாக பிரச்சாரத்திற்கு வந்து தேவையில்லாத அலப்பறை அராஜகம் செய்யக்கூடிய தொண்டர்களை மாவட்ட செயலாளர்கள் பிரச்சாரத்திற்கு வருவதற்கு அனுமதிக்க கூடாது, அவர்களை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாம். அந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு நடிகர் விஜய்க்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தங்கள் மீது நீதிமன்றத்திற்கு அதிருப்தி ஏற்பட்டிருப்பதால் இந்த விஷயத்தை ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்றும் அவர் தீவிரம் காட்டுகிறாராம்.
அடுத்த செய்தி. 60 தொகுதிகள் கேட்ட தினகரனுக்கு 25 தொகுதிகள் கொடுத்த விஜய், விரைவில் டீல் உறுதியாகிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார் டிடிவி தினகரன். இந்த முறையும் இதே கூட்டணி அப்படியே தொடரவே அவர் திட்டமிட்டார். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டதால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை இந்த கூட்டணியில் வைத்துக் கொண்டால் எனக்கு எதிராக வேலை செய்வார்கள் என்று டெல்லி மேலிடத்தில் முறையிட்டார் எடப்பாடி. அதையடுத்து நயினார் நாகேந்திரன் மூலம் OPS டிடிவிக்கு எதிராக வேலைகளில் அவர் ஈடுபட்டதை அடுத்து அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தே வெளியேறிவிட்டார்கள். இந்த நிலையில் அவர்கள் இரண்டு பேருமே விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திடம் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார்கள். அதன் விளைவாக தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திடம் 60 தொகுதிகள் கேட்டார் டிடிவி தினகரன். அதையடுத்து இரண்டு தரப்பிலும் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் தென் மாவட்டங்களில் 25 தொகுதிகள் தருவதாக விஜய் தரப்பு உறுதியளித்திருக்கிறது. அது மட்டுமின்றி தேர்தல் நிதியும் கேட்டுள்ளாராம் டிடிவி தினகரன். இதேபோல அடுத்தபடியாக OPS, doctor Krishnasamy ஆகியோரும் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைவதற்கு தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையில் தற்போது ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாஜகவில் யார் மீதும் எனக்கு அதிருப்தி இல்லை சொல்லுகிறார் annamalai. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai பாஜக சம்பந்தப்பட்ட சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவில்லை என்றதும் அவர் கட்சி மேலிடத்தின் மீது அதிருப்தியில் இருக்கிறார், நயினார் நாகேந்திரன் மீது கோபத்தில் இருக்கிறார் என்று பலதரப்பட்ட கட்டுக்கதைகளை ஊடகங்கள் பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். இது குறித்து annamalai கூறுகையில், கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாஜகவின் மையக்குழு கூட்டம் நடைபெற்ற போது நான் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தேன். அப்போது பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Sundar எனது வீட்டுக்கு வந்து என்னை நலம் விசாரித்தார். அந்த அளவுக்கு பாஜக தலைவர்கள் என் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நான் பாஜகவின் பெருமைமிகு தொண்டனாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால் எந்த சந்தர்ப்பத்திலும் எனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று கூறியுள்ள annamalai, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன், OPS ஆகியோர் விலகுவதாக அறிவித்தது எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது. அதனால் இன்னும் சில தினங்களில் நட்பு அடிப்படையில் அவர்களை சந்திக்கப் போகிறேன். காரணம், பாஜக கஷ்டத்தில் இருந்தபோது OPS, TTV Dinakaran போன்றவர்கள் ஆதரவு கொடுத்தார்கள். அதனால்தான் அரசியலையும் கடந்து அவர்கள் மீது எனக்கு நல்லதொரு நட்பு இருக்கிறது, ஒரு மரியாதை இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார் annamalai.